ப்ராசஸ் இருக்கும்.
இருங்க.
இல்லைங்க இல்லைங்க.
அப்ப இந்த ஜிபி கொடுத்தப்ப இருக்காதா? இந்த ஜிபி கொடுத்துருக்காதா?
ப்ராசஸ் இல்லைங்க. உங்களுக்கு நோட்டீஸ் எத்தனை முறை எத்தனை முறை கொடுத்துருக்கோம்?
சரி, நான் இருங்க. ரெண்டு டைம் கொடுத்துருக்கீங்களா? இதே மனு வந்து நான் 10 தடி கொடுத்தேன்ல, ப்ராசஸ் ஆச்சு இல்ல? ஜிபி கொடுத்தாருப்பா, உங்களுக்கு ப்ராசஸ் ஆச்சு, பட்டா மாறதுக்கு வந்து உங்ககிட்ட வரல, பழைய சர்வே பி ஓட்டு வந்துச்சு, தாசில்தார் வந்துச்சு.
நீங்க வந்து வேலை நீங்க என்கிட்ட ஏதாவது தாசில்தார் அவரை கேளுங்க.
அப்ப ஏன் முடியல? சொல்லுங்க, கேளுங்க.
கேளுங்க. அப்ப இருந்து கேளுங்க.
அப்படி இல்லைங்க சார். நீங்க சார், நீங்க ஒரு அதிகாரி, நீங்க ஒரு அதிகாரி, நீங்க ஏன் முடியலன்னு கேளுங்க.
ஏன் முடியல?
அதே வந்து அன்னைக்கு சார் உங்களோட இருங்க சார்.
நான் வந்து 1.5 வருஷமா நீங்க எங்க
வெளில வந்து உங்க டிடி கொடுத்துருக்கோம், கொடுத்துருக்கோம் சார். உங்க டிடி கொடுத்துருக்கோம், கொடுத்துருக்கோம் மேடம்.
1.5 வருஷமா
கவர்மெண்ட் ரூல்ஸ் எல்லாமே ஒண்ணுதான்.
மேடம், நீங்க இங்க பாருங்க, நீங்க அப்ளை பண்ணி நான் ஏதாவது உங்களுக்கு போட்டு என்கொயரி
சார் பண்ணணும். நீங்க வந்ததுக்கு அப்புறம் உங்க டேபிள் இரு இரு இரு, ஒரு நிமிஷம் இருங்க.
ரூல்ஸ் உங்களுக்கு ஒரு மாதிரி, அவங்களுக்கு ஒரு மாதிரி.
உங்களுக்கு வந்துச்சா வரலையான்னு எனக்கு தெரியும் சார். உங்க டிடி சிவகுமார் இருந்துச்சு.
இந்த 16 ஏக்கர் 5 சென்ட் திருச்செங்கோட்டு மலைக்கு சேர்ந்தது. இனாம் நிலம் சார் இது.
போடுங்க, கோயில் நிலம் எடுங்க,
யாராவது ஒருத்தர் கொண்டு வந்து பத்திரத்தை காமிக்க சொல்லுங்க பாக்கலாம்.
போடுங்க, கோயிலுக்கு வந்து வைங்க, வெரிஃபிகேஷன் பண்ணி எடுங்க.
யாருக்கிட்டயாவது பத்திரம் இருக்குதான்னு கேளுங்க.
என்ன திருச்செங்கோட்டு மலைக்கு இருந்தா எடுங்க
ஒருத்தர்கிட்டயுமே பத்திரம் கிடையாது. கொடுத்து கொடுத்து வாங்கினதுதான்.
சார். கோயில் நிலத்துல நீங்க தரமே போடணும். கோயில் நிலம் ஆகி போச்சுல சார்.
நீங்க சொல்லாதீங்க, போங்க.
அப்படி நீங்க சொல்லக்கூடாது சார்.
என்னங்க நீங்க சொல்லாதீங்க, ஏன் நீங்க சொல்லாதீங்க?
ஏன் சார் சொல்லக்கூடாது? ஏன் சார் சொல்லக்கூடாது? ஏன் சார் சொல்ல?
நீ சொல்லாதீங்க.
பட்டா வருது நீங்க போடக்கூடாது சார்.
யாரு வேலைக்கு அதிகாரம் இருக்குது.
நீங்க போடக்கூடாது. எங்களுக்கும் தெரியும் ரூல்ஸ். பட்டா இடத்துல நீங்க போடக்கூடாது. என்ன நீங்க வந்து அரசியல் பவர் வைக்கிறீங்களா?
கோர்ட்ல போட்டுக்கிறதா?
அரசியல் பவர் வைக்கிறீங்களா?
என்ன அரசியல் பாரு, என்னங்க அரசியல்? போங்க,
எங்க இருந்து உங்களுக்கு செல்வாக்கு வந்து எங்க இருந்து வந்து எங்களுக்கு தெரியும்.
உங்க வேலையை பார்த்துட்டு போங்க.
அது நீங்க பேசக்கூடாது. எங்க இடத்துல நீங்க சொல்லக்கூடாது. நீங்க பேசக்கூடாது. எல்லா ரூல்ஸ் தெரியும். நீங்க தாசில்தார் பேசல.
இல்ல, பணம் போட்டு வாங்குற நிலத்துக்கு பட்டா மாத்த கூடாது.
நீங்க எந்த அரசியல் செல்வாக்கு வச்சு பேசுறீங்கிறது எங்களுக்கு தெரியும்.
இதுல வந்து பட்டா நிலத்துல களை எடுக்கலாம், இதுல
பொறுமையா சொல்லிட்டு இருக்கிறோம். அந்த கவர்மெண்ட் ஜிபி கொடுத்து சொல்லாத உங்க கவர்மெண்ட் ஜிபி சொல்லுமா? சொல்லுங்க. என்ன பேசிட்டு இருக்கீங்க?
பட்டா வராத நீங்க எதுவுமே பண்ண முடியாது.
என்ன பேசிக்கலாம்? என்ன பேசிட்டு இருக்கிறீங்க நீங்க? என்ன நீங்க பேசிட்டு? நியாயமா நான் பேசிட்டு இருக்கிறேன். என்ன நியாயமா பேசிட்டு இருக்கிறேன் நானு. எல்லாருக்கும் சட்டங்கள் தெரியும், எல்லாமே தெரியும் எனக்கு. பேசுங்க. ஜிபி தான் பேசுறாரு, பேசுங்க.
இருடா, நீ கொஞ்ச நேரம் கம்முனு இரு.
ஜிபி தான் பேசுறாரு, பேசுங்க.
சாட்டை பேச விடுங்க, சாட்டை பேச விடுங்க.
பேசுங்க.
நீங்க கூட நான் பேசணும், சாட்டை பேச விடுங்க.
நீங்க பேசுங்க. பேசிட்டு வாங்க.
ஆ
பேசிட்டு வாங்க.
நீங்க அட்வொகேட் ஜிபின்னு பேசுறீங்க, கொடுக்குறேன், அவ்வளவுதான்.
ஜிபி
நான் பேசிக்கிறேன்.
சரி
சரி ரைட்டு, பொறுமையா பேசுங்க.
நீ பேச, பேச கஷ்டம்.
கம்முனு இருப்பா சார்.
நீ நான் பேச.
கொஞ்சம் அமைதியா இருங்க.
அமைதி.
இருங்க, சொன்னா நீங்க என்னன்னு கேட்டுட்டு போற. நீங்க வந்து உங்களுக்கு பவர் இல்லைன்னா எனக்கு எப்படி பவர் இல்லைன்னா?
சார், நான் அப்படி சொல்லுங்க சார். நான் முறையான பேப்பர் ரீதியா தான் வரோம்.
ஆ
என்ன முறையா தான் நாங்க வரோம்
பண்ண முடியும். நாலேஜ் நீங்க இது வரைக்கும் பட்டா மரத்துல பண்ணுங்க, அளந்து கொடுங்கன்னு இது வரைக்கும் சொல்லவே கிடையாது.
சார். நான் சார் சார் மனோ நீங்க
1.5 வருஷமா 1.5 வருஷமா
எல்லாமே பத்திரமே கிடையாது சார்.
ஃபோன் பண்ணி கேளுங்க. மூணு டைம் அவருக்கு நடந்தது. என்ன சொல்றாரு சொல்லுங்க.
1986ல போட்டு
இது சொல்ல முடியாது சார்.
என்னாச்சு கொண்டு வந்தீங்களா?
உங்களையும்
மாறி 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 மாறி.
சார், மாறி மாறி வரல.
நாம பார்ட்டியை பார்த்து பேசிக்கிறோம், புரியுது? சம்பந்தம் இல்ல, விடு. நாம சொந்த இடத்துக்கு பேசிட்டு இருக்கிறோம்.
விவோ பார்க்க வரோம். விவோ என்ன சொல்ற? டிடி பாருன்னு தான் சொல்றாரு. போய் பார்க்கும்போது வாங்கி உங்களோட அதிகாரி நீங்க,
எங்கேயோ போன
ம் ம்
அவரோட அதிகாரி நீங்க. எங்க சார் இது மாதிரி வந்துருக்குது ஜிபி ஒப்பன்.
என்கிட்ட ஏதாவது பார்த்தீங்களா? உங்க அப்பா வந்தாரா?
இருங்க சார்,
அப்பா யாரு?
சார், நீங்க மாறி மாறி வரீங்க, நாங்க எப்படி சார் வர முடியும்?
அப்பா தான் மாறி மாறி வரீங்க சார். நீங்க பாருங்க சார், உங்களை அதிகாரி உங்களை விடுங்க சார், நாங்கள் பார்க்கலன்னு தான் சொல்றோம். விவோட்ட போனோம்ல, விவோ டிடி பாருங்க கேஸ்ன்னு சொன்னா டிடி கிட்ட நாங்கள் நடவா நடந்துட்டு இருக்கிறோம். நாங்க பார்க்கலனாலும் நீங்க ஒரு அதிகாரி, அவர் என்ன சொல்றாரு?
இங்க பாருங்க, இங்க பாருங்க,
இனாம் நிலம்
அதிகாரி ஏன் கேட்காதீங்க, அந்த பணம் நீங்க ஜெயிச்சு போடுங்க.
சம்பந்தம் இல்லாத ஆளுகிட்ட பேசுறதுக்கு நமக்கு வேலை இல்ல.
போடுறாரு.
தேவையில்லாத பேசக்கூடாது.
இருங்க.
நாம அதிகாரிகிட்ட பேசுறோம்.
பேசாம இருங்க.
இப்ப ஜோனல் டேட்டுக்குன்னு கூட்டு பட்டா அவசரத்துக்கு ஜோனல் டேட்டுக்கு பவர் என்ன கேட்கணுங்க. ஏதாவது பிரச்சனை வந்தா மட்டும் தான் எனக்கு கேட்டு பண்ணுவார். இல்லைன்னா அவருக்கே எல்லாம் அதிகாரம் இருக்குது. அவங்க அவங்க அதிகாரத்தை வந்து அவங்க அவங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
சார், ஒரு பிரச்சனை இருக்குது. பிரச்சனை பேப்பர் உங்க டேபிள் வருமா கூடாது? டிடி கொடுப்பாரா கொடுக்க மாட்டாங்களா?
அது வந்து அவருக்கு வந்து டவுட்னு வரும்போது எனக்கு பேப்பர் வாங்கி அப்லோட் பண்ணுவாரு.
கேஸ்னே தெரியுதுங்க சார். கேஸ் இருக்குதுன்னே தெரிஞ்சுதான் அந்த பேப்பர் கொடுக்கணும்.
இருங்க. நீங்க இங்க பாருங்க.
அதோட தாசில்தார் டேபிள் வரணும்ல.
நீங்க அது என்னன்னா நீங்க அப்பீல் பண்ண அவர் தள்ளுபடி பண்ணிட்டார் இல்லையா? அவர் தள்ளுபடி பண்ண பின்னாடி நீங்க அப்பீல் சொல்றது பேசுறது விடுங்க.
அதுக்கப்புறம் நான் 3 தாசில்தார் கொடுத்துட்டேன். எல்லாம் நீங்க சொல்றது நீங்க சொல்லுங்க.
சம்மந்தம் இல்லாத
அவர் நீங்க வந்து அவரு தள்ளுபடி பண்ணிட்டார் இல்லையா?
பேசாம இருங்க.
தள்ளுபடி பண்ண தள்ளுபடி பின்னாடி நீங்க என்கிட்ட நீங்க அப்பீல் பண்ணி நான் உங்களை கூப்பிட்டு என்கொயரி பண்ணாம இருந்தா நீங்க என்கிட்ட கேட்கலாம்.
பேசிட்டு
வச்சுக்கிட்டு இவங்க அதிகாரம்
அவர் வந்து ஐயா ஐயா இருங்க, இருங்க.
சார், அவன் தடை மேல பேசிட்டு இருக்கிறான். ஐயோ, இப்ப அது தடை எங்க இருக்குது? பேசிட்டு இருக்கிறான். நான் உங்கள்ட்ட பேசிட்டு இருக்கிறேன். உங்கள்ட்ட பேசும்போது
நீங்களே யாரு? சம்மந்தம் இல்லாத கிளம்புங்க. சம்மந்தம் இல்லாத கிளம்புங்க.
அதிகாரி கோயிலோட வேணா கிழிச்சு கொண்டாரு, சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கான். வேணா உருவ பண்ணிட்டான்.
என்ன
சதீஷே, சதீஷே, பொறுமையா பேசு.
டென்ஷன் பண்ண போடுங்க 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 பேரு போடுங்க.
என்னப்பா சவுண்ட் விடுறீங்க? என்ன எடுக்க ஓட மாட்டேங்கிறீங்க? வந்துட்டு உங்க பாட்டு சத்தம் போட்டுருக்கா என்னப்பா?
பொறுமையா இருங்க. நான் கொடுக்குறேன். என்ன எந்தெந்த கல் வண்டி, எந்தெந்த மண் வண்டி, புது பணத்துல எவ்வளவு பிரச்சனை? நான் பிரச்சனை கொடுக்குறேன், நான் கொடுக்குறேன். என்ன கம்ப்ளைண்ட் போடுறாரு? எப்ப நீங்க வாங்கி கொடுத்த லட்சம் எத்தனை லட்சம் பணத்தை வாங்கிட்டு போறாங்க தெரியாது. நீ பணத்தை வாங்கிட்டு ஒரு ஆளு திமுக கட்சிக்காரன் சொல்றாங்க, பட்டாக்காரன் ரோடு போட்டு வராங்க. நியாயமா பேச சொல்லி பார்க்கலாம். அந்த திமுக கவர்மெண்ட்டையும் அந்த அதிகாரியும் இதே புது பணத்தை 3 நாளைக்கு முன்னாடி கல் மண் வண்டியில எவ்வளவு பணம் வாங்கினா நான் சொல்றேன்.
போயிடும்.
பேர் போடுறாங்களா? பேரு
கோயிலோட
அம்மா அம்மா இங்க பாருமா.
தேவையில்லாம சொன்னா யாருக்குமே கோவம் வருமா இல்லையா சார்?
அதுக்குன்னு எப்படி வேணாலும்
பேசுறது தேவை.
நாங்க ஏதாவது சொன்னோமா?
பேசுவீங்களா?
விடுங்க விடுங்க.
உங்க தரப்பு நியாயத்தை பேசுங்கம்மா.
இல்லையே
ஏமா நான் எனக்கு அவரு பேசுறாரு, அப்புறம் இவரு பேசுறா, அவரு கோவம் வராதா?
சும்மா அப்புறம் எதுக்கு கை நீட்டி கை நீட்டி பேசுறது? நாங்களும் எவ்வளவு தூரம் பேசுறது?
சார்கிட்ட
ரைட்டு, பொறுமையா பேசுங்க.
அப்புறம் இவரு பேசுறது அது என்ன தப்பு இல்லையா?
உங்களுடைய தரப்பை சொல்லுங்க.
சார்கிட்ட மட்டும்தான் என்னால பேசிட்டு இருக்கேன். அவங்க கிட்ட நான் பேசிட்டு
இல்ல, ஒரு அதிகாரி வந்திருக்கும் போது இப்படிதான் பண்ணுவீங்களா? நாளைக்கு எதுக்குமே நீங்க வர மாட்டீங்களா?
இவ்வளவு அரகண்ட் பண்றாங்க.
இவங்களே எங்களுக்கு வேணும்.
அப்புறம் என்ன, அப்புறம் எதுக்கு பேசுறீங்க?
நீங்க என்கிட்ட மேல்முறையீடு விசாரிச்சு என்ன பண்ணணும் பண்றேன்னு
இல்ல, இப்படி எல்லாம் பேசுறது தவறு.
இல்ல அவரு மேடம் மேடம் மேடம், இந்த நேரத்தை யாரு இவரு தானே பெட்டிஷனரு?
என்ன அவருக்கு என்ன தெரியாம என்ன பேசுறாரு?
அவருக்கு என்ன ஆகுது?
யாரு பின்னாடி ராஜ்குமார் சப்போர்ட்
இல்ல இல்ல, அவர் என்ன ஆகுது?
அந்த திருடம் பண்ற வேலை தான்.
உங்க சொந்த பையன் தானே?
அடுத்த வாரம் அவங்க பஞ்சாயத்து 3 கோடி ரூபா நடந்துருக்குன்னா அதை நம்ம எடுத்து விட்டா என்ன பண்ணுவீங்க?
என் பேர்ல இன்னும் வந்து தடை எதுனே தெரியாது.
தங்க, அப்புறம் பேசிக்கலாம் போங்க. நீங்க அதை இருந்தா அங்க போங்க, நான் பேசிக்கலாம்.
தெரியாது. ஏன்னா எல்லாம் அளந்தா மட்டும்தான் தடங்கிறது தெரியும். சும்மா எனக்கு தடத்தை எடுத்து விடு, தடத்தை எடுத்து விடு, குறை புரிஞ்சுட்டு பண்ணிட்டு இருந்தா நீங்க மட்டும் என்ன பண்ண முடியும்?
இப்ப நான் கேட்கறதானே வந்தோம், உங்களுக்கு வந்தோம், வந்துட்டாங்க.
இப்ப நாங்க சொல்லிட்டு இருக்கிறோம். அதே இல்லாம சம்மந்தப்பட்ட பாத்தீங்க ஏன் பேசிட்டு சண்டை பண்ணிக்கிட்டு? நான் உங்ககிட்ட சொல்றேன், நீங்க எங்க கிட்ட கேக்குறீங்க, முடிஞ்சதுங்களா?
அவங்க நில்லுங்க மேடம். அவங்க வந்து என்கிட்ட.